அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்தின் பதினேழாம் நாள் திங்கட்கிழமையில் வளர்பிறை பிரதோஷம். மூன்று திதிகள் கூடி வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷ நாளில் இந்த ஒரு பொருளை சிவாலயத்திற்கு வாங்கி கொடுத்தால் பெரும் செல்வம் உங்களுக்கு சேரும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள், ஜெபமணி மாலைகள், வசிய தூபங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அற்புதமான நாள் பிரதோஷ நாள். அது மாதிரி விரதத்திலும் மிகவும் முக்கியமான ஒரு விரதம் இருக்கக்கூடிய நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ விரதம். எப்படி ஏகாதசி விரதம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுதோ, அதாவது பாவங்கள் போக்கி முக்தி அளிக்கக்கூடிய ஒரு விரதமாக கருதப்படுகிறதோ, அதை போல இந்த பிரதோஷ விரதம் என்பது வாழ்நாள் முழுக்க நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம பிறந்த உடனே நம்ம கூடவே வரக்கூடியது ஜாதக ரீதியான தோஷங்கள் தான். அதில் இருக்கக்கூடிய சில கெட்ட விஷயங்கள் நம்ம கிட்ட அண்டாமல் நம்ம காக்கக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ விரதம். இந்த பிரதோஷ நாளில் முழுவதுமாக உங்களால் விரதம் அனுஷ்டிக்க முடியலன்னா கூட மாலை பொழுதான நான்கு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் எக்காரணம் கொண்டும் உணவுகள் எடுத்துக்காதீங்க. அதை மாதிரி பிரதோஷ நாளில் எக்காரணம் கொண்டும் அசைவ உணவுகள் எடுக்கக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்த கண்டிப்பாக செய்யவே கூடாது. அது ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஐப்பசி மாத பிரதோஷம், ஏன்னா ஐப்பசி பிரதோஷம் கழித்து வளர்ப்பிறை பிரதோஷம் கழித்து வரக்கூடியது அன்னாபிஷேகம், சிவனுக்குரிய ஒரு முக்கியமான நாள். அன்றைய நாளில் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனால் இந்த நாளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் நீங்கள் சிவாலயத்திற்கு போகிறதே உங்களுக்கு மனத்தெளிவை நிச்சயமாக ஏற்படுத்தும். எப்படியாவது நேரம் ஒதுக்கி போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு மட்டுமாவது வாங்க, மன நிம்மதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் சிவாலயத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான பொருள், நீங்கள் அபிஷேகத்துக்கு எப்பவும் போல் நீங்கள் என்னன்னாலும் வாங்கிட்டு போகலாம். பால், தேன், தயிர், பஞ்சாமிரதம், அதை மாதிரி இளநீர் அபிஷேகம் அல்லது கருப்பஞ்சாறு அல்லது பச்சரிசி மாவு, என்ன உங்களுக்கு இஷ்டமோ வாங்கிட்டு போகலாம். ஆனால் அதோடு சேர்த்து சிறிதளவு அருகம்புல் வாங்கிட்டு போங்க. எங்கள் அருகம்புல்ல பிள்ளையார் கோயிலுக்கு தானே வாங்கிட்டு போவாங்க, அந்த டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த ஐப்பசி மாத பிரதோஷ நாளில் அருகம்புல்லை வாங்கிட்டு போய் நீங்கள் நந்தியம் பெருமானுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளும் நிச்சயமாக நீங்கும், தவற விடாதீங்க. அருகம்புல் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். எங்கள் வீட்டுக்கிட்ட முளைச்சிருக்குங்க, அதை பிச்சுட்டு போய் மாலையாக வந்து செஞ்சு கொடுக்கலாமா, இல்லை அப்படியே கொண்டு போய் கொடுக்கலாமா? நல்லா சுத்தபத்தமாக கழுவிட்டு கொண்டுட்டு போய் கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.